வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது தட்டாம்பயறு பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நம்ம செய்ய போகிற குழம்பு வந்து நல்ல ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான குழம்பு. அதுக்கு வந்து தட்டாம்பயிறு, காராமணின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஹாட் பேக்கில் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சு குக்கரில் நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். உங்களுக்கு ஓவர் நைட் ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா காலையில் இந்த மாதிரி ஹாட் பேக்கில் போட்டு கொஞ்சம் வெந்நி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா சீக்கிரம் ஊறிடும், நல்லா சாஃப்டாகவும் வெந்துடும். இப்போ அடுத்தது நம்ம இப்போ அடுப்பில் இப்போ குக்கர் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிடலாம். பேனில் இருக்கிற எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். அது ரெண்டையும் போட்டுட்டு அது வெடிக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுட்டு கார்லிக் வெள்ளைப்பூடு வந்து ஒரு நல்லா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உரித்து வச்சுருக்கிறேன். அதையும் இதில் போட்டு வதக்கிடலாம். பூண்டு நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் ஒரு அரை கப் எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் போடலாம். என்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்ததுனால பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா ஒரு அளவுக்கு நிறம் மாதிரி வதங்கிருச்சு. அடுத்து தக்காளி ஒரு அரை கப், அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து புளி வந்து ஊற்ற போகிறோம். புளி தண்ணி. புளி வந்து நல்லா ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் இதில் சே அதை வந்து இந்த இதில் சேர்த்துடலாம். வதக்கினதோட சேர்த்துட்டு உப்பு போட போகிறோம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு அதையும் போட்டுட்டு குழம்பு பொடி தேவையான அளவு தேவையான அளவு அதாவது இந்த குழம்புக்கு நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உங்கள்கிட்ட புளிக்குழம்பு பொடி தனியாக இல்லைன்னா தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த வேக வச்ச தட்டாம்பயிரையும் இதில் போட்டுடலாம். தேங்காய் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காயும் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் ஊற்றிடலாம். நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன் தண்ணி ஊற்றி. இதையும் இதில் ஊற்றிடலாம். ஊற்றி இந்த குழம்பு வந்து நல்லா பச்சை வாசனை போக கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கன்சிஸ்டன்சி பார்த்து வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கொதிக்கிறதுக்கு முன்னாடியே கொதித்து வர்றப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாகும் இல்லையா? ஸோ இப்போவே கொஞ்சம் ஒரு இன்னொரு ஒரு அரை க அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
குழம்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மீடியம் அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். அந்த புளியோட ரா ஸ்மெல் போய் எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா சேர்ந்து வந்துருச்சு குழம்பு. இப்போ எடுத்து நம்ம பரிமாறிடலாம். சுவையான தட்டாம்பயறு பூண்டு புளிக்குழம்பு தயாராகிடுச்சு. சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை துவையல், கூட்டு இதெல்லாம் வச்சு சேர்த்து சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த குறிப்பு செய்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.